Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு காலையில இருந்தே நம்ம இந்த ஆபரேஷன் சிந்தூர் குறித்து தொடர்ந்து பல செய்திகள் பார்த்துட்டு வந்துகிட்டு இருக்கோம். குறிப்பா பார்த்தீங்க அப்படின்னா, கடந்த ஏப்ரல் 22ஆம் தேதி இந்த பயங்கரவாத தாக்குதல் பஹல்காம்ல நடந்த பொழுது அங்க இருந்த ஒரு பெண் கேட்டது, எதுக்கு எங்க கணவரை மட்டும் கொல்றீங்க, என்னையும் கொல்றுங்க, என்னையும் சேர்த்து கொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு அந்த பயங்கரவாதிகள்ல ஒருத்தர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இதை ஏன் என்கிட்ட சொல்ற, போய் modi கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லி சொன்னதை நம்ம கேள்விப்பட்டோம். அந்த பெண் modi கிட்ட சொன்னாங்களா இல்லையான்னு தெரியல. ஆனா பயங்கரவாதத்தின் குரல் எங்கு ஒலித்தாலும் அது modi யின் காதுகளில் கேட்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமா இந்த ஆபரேஷன் சிந்தூரை நம்ம சொல்லலாம். இந்திய ராணுவம் மிகப்பெரிய சக்கர வியூகத்தை வகுத்து இந்த தாக்குதலை நடத்தியிருக்காங்க. இப்ப நம்ம முன்னாடியே பார்த்தோம் இல்ல, modi கிட்ட போய் சொல்லு அப்படிங்கிறதுக்கே பாகிஸ்தான் இன்னைக்கு நிலை குலைந்து போயிருக்கு. அங்க இருக்கக்கூடிய 9 இடங்கள் தாக்கப்பட்டிருக்கு. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில பாகிஸ்தான்ல இருந்து செயல்படக்கூடிய ஒரு தீவிரவாத அமைப்பு modi யினுடைய உயிருக்கே எச்சரிக்கை கொடுத்திருக்கு. அதாவது modi யை நாங்கள் கொல்வோம் அப்படின்ட்டு பகிரங்கமா மிரட்டல் விடுத்திருக்காங்க. அது எந்த அமைப்பு? இந்த ஆபரேஷன் சிந்தூரை செயல்படுத்துவதற்காக நம்முடைய இந்திய ராணுவம் செயல்படுத்திய சக்கர வியூகம் என்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். மௌலானா மசூத் அசார் இந்த பேரை நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். மும்பை தீவிரவாத தாக்குதலினுடைய மாஸ்டர் மைண்ட் அவர் தான் அப்படின்னு சொல்றாங்க. ஜெய்ஷ் முகமது அமைப்பினுடைய தலைவராக இருக்காரு. அவருடைய தீவிரவாத குழுவை குறிவைத்து இந்திய ராணுவம் மிகப்பெரிய தாக்குதல் நடத்தியிருக்கு. துல்லிய தாக்குதல், அவருடைய குழு இருந்த இடத்தை குறிவைத்து அந்த துல்லிய தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இதுல மௌலானா மசூத் அசார் கொல்லப்படல, அவருடைய குடும்பத்தில் இருந்த 10 பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. இதுல மௌலானா மசூத் அசார் உயிரோட தான் இருக்காரு அப்படின்னு அவரே வந்து அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அதிலும் குறிப்பா அவர் தான் modi அவர்களுடைய உயிருக்கு கொலை மிரட்டல் விடுத்திருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, modi என்ற கொடிய அரக்கன் எங்களது குடும்பத்திற்கு மிகப்பெரிய பேரிழப்பை ஏற்படுத்தி விட்டார், அவரை நாங்க சும்மா விட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. modi கிட்ட போய் சொல்லு அப்படின்னு சொன்னதுக்கே இவ்வளவு பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னா, modi அவர்களுடைய உயிருக்கே நீ வந்து கொலை மிரட்டல் விடுற, உங்களை நாங்க சும்மா விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நெட்டிசன்கள் மௌலானா மசூத் அசாரை தொடர்ந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னதான் பட்டாலும் உங்களுடைய கொடிய புத்தி, தீவிரவாத புத்தி போகாது அப்படின்னு சொல்லிட்டும் அவருக்கு எச்சரிக்கை விடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில நம்மளுடைய பாரத பிரதமர் modi அவர்களுக்கும் சரி, குடியரசுத் தலைவர், குடியரசு துணைத் தலைவர் எல்லாருக்குமே பாதுகாப்பு வந்து ரொம்பவே அதிகரிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி இன்னும் பயங்கரவாத தாக்குதல் இந்தியாவை நோக்கி நடத்தப்படலாம் அப்படின்னு உளவுத்துறை ரிப்போர்ட் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்திய ராணுவமும் சரி, பாதுகாப்புத்துறை அதிகாரிகளும் சரி, பாதுகாப்பை ரொம்பவே அதிகப்படுத்தியிருக்காங்க. அதே போல பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் லீவ்ல இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே தங்களுடைய லீவை கேன்சல் பண்ணிட்டு உடனே உங்களுடைய பணியில் ஜாயின் பண்ணணும், உங்க வேலையில சேர்ந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவசர அறிக்கையும் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்தியாவை நோக்கி பாகிஸ்தானும் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பயங்கரவாதிகளும் தாக்குதல் நடத்தினாங்க அப்படின்னா அதற்கு பதிலடி கொடுப்பதற்கு இந்தியா முழு அளவுல தயாரா இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில நிறைய பேர் modi அவர்களை நோக்கி விமர்சனம் வச்சுக்கிட்டு இருந்தாங்க இந்த தாக்குதலுக்கு முன்னாடி வரைக்கும். என்ன சொன்னாங்க அப்படின்னா, பாருங்கப்பா இத்தனை பேர் செத்து போயிருக்காங்க, ஆனா modi அவர்கள் தேர்தல் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காரு, மக்கள் கிட்ட போய் ஓட்டு கேட்டுக்கிட்டு இருக்காரு, இத்தனை பேர் செத்து போயிருக்காங்களே, அது modi அவர்களுடைய மனசுல எந்த வித பாதிப்பையும் ஏற்படுத்தலையா, ஏன் அவர் பாகிஸ்தானை நோக்கி எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நிறைய டிஃபென்ஸ் அனலிஸ்ட் சொன்னது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, modi அவர்களுடைய பாடி லாங்குவேஜ் சரியே இல்லைங்க, அவர் வந்து ரொம்பவே அமைதியா இருக்காரு. 2024 நாடாளுமன்ற தேர்தல் தோத்ததுக்கு அப்புறமா அவருடைய பாடி லாங்குவேஜ் எப்படி இருந்தது, கொஞ்சம் அவர் வந்து சேக்கா இருந்தாரு. ஆனா இப்ப வந்து ரொம்பவே ஸ்டபனா இருக்காரு. அவருக்கு இந்த தாக்குதல் சம்பவம் எந்த ஒரு அதிர்ச்சியும் ஏற்படுத்தல. அவருக்கு வந்து தேர்தல் வெற்றி தோல்விதான் முக்கியம். இந்த மாதிரி மக்களோட உயிர் வந்து பறிபோச்சு அப்படின்னா அவருக்கு வந்து எந்த விதமான பாதிப்பும் ஏற்படுத்தாது போல, அவர் நல்லா தான் இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதாவது புயலுக்கு முன் அமைதி அப்படிங்கிற மாதிரி தான் modi அவர்கள் தன்னுடைய உணர்ச்சிகளை கட்டுப்படுத்திட்டு இருந்திருக்காரு அப்படிங்கிறதான் இந்த தாக்குதல் சம்பவம் மூலமா தெரிய வந்திருக்கு. இதுல இந்திய ராணுவம் வகுத்த மிகப்பெரிய சக்கர வியூகம் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, உரியில நடந்த அந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கின் போது பாத்தீங்க அப்படின்னா நம்முடைய இந்திய ராணுவம் வந்து நடவடிக்கை எடுத்திருந்தாங்க. அதாவது காலாட்படை ஸ்பெஷல் பாரா கமாண்ட் வந்து தாக்குதல் நடத்தியிருந்தாங்க. அதே போல பாகல்கோட் சம்பவம் நடந்துச்சு இல்லையா, அப்ப வந்து நம்முடைய விமானப்படை தாக்குதல் நடத்தியிருந்தாங்க. சோ பஹல்காம் சம்பவத்துக்கு பதிலடி கொடுப்பதற்கு இந்தியாவினுடைய கப்பற்படை பயன்படுத்தப்படும் அப்படிங்கிற ஒரு மாயையை தான் இந்திய ராணுவம் கட்டமைச்சுக்கிட்டு இருந்தாங்க. குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா மற்ற எல்லா ராணுவ பிரிவுகளுமே அமைதியா இருந்த பொழுது கப்பற்படை மட்டும் தொடர்ந்து ட்வீட் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து அந்த பயிற்சிகள்லாம் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. கராச்சியை நோக்கி தாக்குதல் நடத்த போகிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இதனால பாகிஸ்தான் ராணுவமும் சரி, ஒண்ணு இவங்க தாக்குதல் நடத்தினா பாகிஸ்தான் ஆக்குபைடு kashmir, அதாவது இந்தியாவினுடைய பகுதியை பாகிஸ்தான் ஆக்கிரமிச்சு போய் வச்சிருக்காங்கல்ல, அங்க தாக்குதல் நடத்துவாங்க. அப்படி இல்லைன்னா கராச்சியை நோக்கி கப்பற்படை மூலமா தாக்குதல் நடத்துவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு நம்பிக்கையில தான் அவங்க இருந்தாங்க. அதனால அந்த பகுதிகளில் மட்டும்தான் அவங்க வந்து பாதுகாப்பை அதிகரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இந்தியா சற்றும் எதிர்பார்க்காத வகையில இந்த தாக்குதலை நடத்தியிருக்கு. அதுவும் வெறும் 25 நிமிடங்கள்ல இந்த ஆபரேஷனை நடத்தி முடிச்சிருக்காங்க. ஆபரேஷன் சிந்தூரை 9 இடங்கள் குறிவைத்து தாக்கப்பட்டிருக்கு. அதுல குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா 4 இடங்கள் பாகிஸ்தான்ல முக்கியமான நகரங்கள்ல போய் தாக்கியிருக்காங்க. அதுவும் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு இந்திய ராணுவ வீரர் கூட பாகிஸ்தானுடைய எல்லை பகுதியை கடந்தே போகல. இந்தியாவில இருந்தே 100 கிலோமீட்டர் வரைக்கும் தாக்குதல் நடத்தி பாகிஸ்தானுடைய தீவிரவாத அமைப்புகளையும் முகாம்களையும் நிலைகுலைய வச்சிருக்காங்க. இது இந்திய ராணுவத்தினுடைய திட்டமிடுதலுக்கு மிகப்பெரிய வெற்றியா பார்க்கப்படுது. காங்கிரஸ்காரங்க என்ன பண்ணாங்க, modi அவர்களுடைய தலை இல்லாத மாதிரி ஒரு போஸ்டரை போட்டு modi அவர்கள் பாருங்க எந்த ஒரு முடிவுமே எடுக்க முடியாத அளவுல இருக்காரு, இவரெல்லாம் ஒரு பிரதமரா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க.
இப்ப அந்த காங்கிரஸ்காரங்க அவங்களுடைய முகத்தை கொண்டு போய் எங்க வச்சிருப்பாங்க? அவங்க தான் தலையில்லாம இருக்கணும். அந்த மாதிரியான ஒரு நிலைமைக்கு தான் இன்னைக்கு இந்திய ராணுவமும் modi அவர்களும் அவங்கள தள்ளியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் பாகிஸ்தான் ஆல்ரெடி தங்களுடைய நடிப்பையும் நாடகத்தையும் தொடங்கிட்டாங்க. இரட்டை வேடம் போடுறத இப்பவே ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாகிஸ்தான் ராணுவத்துக்கு நாங்க வந்து முழு ஆதரவு கொடுக்குறோம், முழு சுதந்திரம் கொடுக்குறோம், நீங்க எந்த நடவடிக்கை வேணா எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாட்டினுடைய பிரதமரான shehbaz sharif சொல்றாரு. அதே வேளையில அந்த நாட்டினுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய கவாசா என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இனிமேல் இந்தியா எங்களை தாக்கலை அப்படின்னா நாங்க வந்து தாக்க மாட்டோம், நாங்க வந்து அமைதியை தான் விரும்புறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஒரு பக்கம் ராணுவத்துக்கு முழு அதிகாரத்தை கொடுக்குறாங்க, இன்னொரு பக்கம் இந்தியா வந்து அமைதியாயிட்டா நாங்க அமைதியாயிடுறோம் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல இந்திய ராணுவங்கள் விமானப்படை விமானங்கள் வந்து 5 விமானங்களை வாங்க நாங்க சுட்டு வீழ்த்தியிருக்கோம், அதே போல ஒரு ட்ரோனை சுட்டு வீழ்த்தியிருக்கோம், 9 பேர் மட்டும்தான் நாங்க இறந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. அதாவது மசூத் அசார் என்ன சொல்றாரு, எங்க குடும்பத்திலேயே 10 பேர் செத்து போயிட்டாங்கன்னு மசூத் அசார் சொல்றாரு. ஆனா பாகிஸ்தான் அதிகாரப்பூர்வமா வெளியிட்ட செய்தியில ஒட்டுமொத்த பாகிஸ்தான்லயே 9 தாக்குதல்களையும் சேர்த்து 9 பேர் தான் செத்துருக்காங்க, 8 பேர் தான் செத்துருக்காங்க, 7 பேர் தான் செத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. கார்கில் போரின் போது பாகிஸ்தான் இதே தான் செஞ்சது. அவங்களுடைய ராணுவ வீரர்கள் இறந்து கிடந்த போது இவங்க எங்க நாட்டுக்காரங்களே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுடைய பிணங்களை போர்க்களத்திலேயே விட்டுட்டு போச்சு பாகிஸ்தானு. அதே மாதிரியான ஒரு செயல்பாடுல தான் இப்பயுமே ஈடுபட்டு இருக்கு. அந்த நாட்டு மக்கள் உயிரிழந்திருக்காங்க அப்படின்னா எங்க நாட்டுக்காரங்க உயிரிழந்திருக்காங்க, பயங்கரவாதிகள் செத்துருக்காங்கன்னா ஆமா பயங்கரவாதிகள் இங்க இருந்தாங்க, அவங்க இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனா பாகிஸ்தான் அந்த வார்த்தையை சொல்லவே இல்லை. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, நாங்க பயங்கரவாதிகளுக்கு இடம் கொடுக்கவே இல்லை, பாகிஸ்தான்ல பயங்கரவாத முகாம்கள் இல்லவே இல்லை அப்படின்னு ஓப்பனா ஒரு ஸ்டேட்மெண்ட் விடுறாங்க. பாகிஸ்தான் அமைதியை விரும்பவே இல்லை, அவங்க தொடர்ந்து இது போன்ற பிரச்சனைகளை மட்டுமே விரும்புறாங்க அப்படிங்கிறதுக்கு இதுதான் ஒரு உதாரணமா இருக்கு. இந்த வேளையில நம்மளுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக இருக்கக்கூடிய திரு அஜித் தோவல் அவர்கள் உலக நாடுகளுக்கு ஒரு செய்தியை சொல்றாரு. பாகிஸ்தான் இந்தியாவை தாக்க வேண்டும் என்று நினைத்தால் மீண்டும் ஒரு முறை அப்படி நடக்காது, அதற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் கச்சிதமா எங்க கிட்ட இருக்கு, இனிமே இது போன்ற ஒரு செயல்பாடுல பாகிஸ்தான் ஈடுபடக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. காஷ்மீர்ல எல்லையோர பகுதிகளில் பாகிஸ்தான் அங்க இருக்கக்கூடிய மக்களை துப்பாக்கி சூடு நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளுமே இப்ப நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய போரா ஆகணுமா வேண்டாமா அப்படிங்கிற தீர்மானிக்கக்கூடிய இடத்துல பாகிஸ்தான் தான் இருக்கு. இன்னுமே நீங்க பயங்கரவாதிகளுக்கு ஆதரவு கொடுத்து பயங்கரவாத செயல்களில் ஈடுபட்டீங்க அப்படின்னா இந்தியா ஒட்டுமொத்த பாகிஸ்தானையும் அழித்தொழிக்கும் அப்படிங்கிறது தான் இந்தியாவினுடைய ஒரு ஸ்டாண்டா இருக்கு, இந்திய பாதுகாப்புத்துறையின் ஒரு ஸ்டாண்டா இருக்கு. இது வெறும் ட்ரெய்லர் தான் அப்படின்னு நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதே போன்ற பயங்கரவாத சம்பவங்கள் தொடர்ந்தது அப்படின்னா ஆபரேஷன் சிந்தூர் 2.0வும் நடக்க வாய்ப்பு இருக்கு. அது நடக்கிறதும் நடக்காததும் பாகிஸ்தானோட கையில தான் இருக்கு. பாகிஸ்தான் இதோட பயங்கரவாதத்துக்கு முற்றுப்புள்ளி வைத்துட்டு அமைதி பாதையில திரும்புவாங்களா, இல்ல தொடர்ந்து இந்தியா கூட வம்பிழுத்து அடி வாங்க போறாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை Pesu Tamizha Pesuவினுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.